நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது அடுத்து வந்து பாரதியோட கதையை வந்து முடிக்க போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது அறிவு வந்து நம்ம துரைக்கிட்ட வந்து பேரம் பேசியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம ரத்னம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொறுக்கி பயலை இந்த இடத்த விட்டு போக சொல்லு, அவனை எனக்கு பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு துரையை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, வருஷ வருஷம் வாசு மேலே வந்து தான் கருப்புசாமி வந்து ஆடுவார். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஆண் வாரிசு இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரே ஆண் வாரிசு துரை தான், அதனால தான் வர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மரகதம் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே மணி வந்து சொல்கிறாரு, மாமா அத்தை சொல்கிறதும் கொஞ்சம் நியாயமாக தானே இருக்குது, அவர் அவங்க சொல்கிறதும் கரெக்டாக தானே இருக்குது, ஏன்னா நம்ம கோயில் சம்பிரதாயத்துக்கு ஒரு ஆள் தேவையில்லை, அதனால இருக்கட்டும் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லை, இவனை முதல்ல வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம துரைக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, விறுவிறுன்னு ஓடி போய் டக்குன்னு காலில் விழுந்துடுறாங்க. காலில் விழுந்துட்டு, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, ஏதோ புத்தி கெட்டு போய் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேப்பா, இனிமேல் நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாதடா, வெளியில் போடா அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்கிறாங்க. அப்பா மன்னிச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சிக்கிட்டே கிடக்காரு. அதை பார்த்தோன்னே மணிக்கு வந்து டவுட் வந்துடுது. டேய் என்னடா இப்படியெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்க, இவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மணி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம மரகதம் வந்து சொல்கிறாங்க, ஏங்க அவன் தான் தெரியாமல் பண்ணிட்டான்னு சொல்கிறான் இல்லைங்க, ஒரு தடவை ஒரு வாய்ப்பு கொடுங்க, மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாருமே கூட்டு களவாணி தான், உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், இவன் இங்கே இருக்கவே கூடாது, உடனே அனுப்பிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து மரகதம் வந்து புலம்பர ஆரம்பிச்சிடுறாங்க வாசுவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு. டேய் வாசு பாத்தியாடா, நீ இல்லை இந்த வீட்டுக்கு ஒரு ஆம்பளை வாரிசு கூட இல்லைடா, அவங்க அப்பா இவனை சேர்த்துக்க மாட்டேங்கிறாடா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பாரதியோட மனசு வந்து இறங்கிடுது. மாமா கோயிலுக்கு தானே அவர் வந்துட்டு போட்டோம், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருமா பாரதி, இவங்கெல்லாம் நம்பாதம்மா, எல்லாருமே கூட்டு களவாணிங்க, இவங்கெல்லாம் சேர்க்கவே கூடாது வீட்டில் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரத்னம் சொல்கிறாங்க. சரி மாமா அந்த கோயிலுக்கு மட்டும் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து மணி சொல்கிறாரு, ஆமாம் மாமா வரட்டும், நீங்கள் கூட ரெஸ்ட் எடுங்க, எல்லாத்தையுமே பத்திரமா கூட்டு போய் கூட்டு வர்றது என்னோடய பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மணி வந்து எல்லாத்தையும் கூட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து மா ரத்னம் வந்து சரிம்மா பாரதி பார்த்து போயிட்டு வா, எனக்கு உடம்பு முடியல, அதனால வந்து அங்கே என்ன பிரச்சனைனாலும் எனக்கு ஒரு ஃபோன் போடு, மாமா வந்து கஷ்டப்படுவார், எதுவுமே நினைக்காத, நீ பாட்டில் எனக்கு ஃபோன் போடு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மாமா நீங்களும் பார்த்துருங்க, பக்கத்து வீட்டுக்கார பக்கத்து வீட்டில் நர்ஸக்கா இருக்காங்களா, அவங்ககிட்ட நான் சொல்லிட்டு போகிறேன், அவங்க வந்து உங்களை பார்த்துக்குருவாங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாரதியும் கிளம்பிடுறாங்க. அதுக்கடுத்து எல்லாருமே கோயிலுக்கு போயிடுறாங்க. அங்கிட்டிருந்து வந்து ஆதி வீட்டிலேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாருமே போனவொடனே ஆதியை பார்த்தோடனே நம்ம தமிழ் வந்து ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம ஆதி வந்து முந்திக்கிறாரு. ஃப்ரெண்ட் பாவாடை தாவணியில் ஆள் சூப்பராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் ஜஸ்ட்டு முந்திட்டீங்க, நான் உங்களை சொல்லலாம்னு இருந்தேன், வேஷ்டி சட்டையில் நீங்கள் பயங்கரமாக இருக்கீங்க ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. சரி அம்மா வாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா வந்து மரத்துக்கடியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கடியில் வந்து நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாரதி வந்து ஆதிக்காக. அந்த பக்கம் திரும்பி இருக்காங்க. நம்ம பக்கத்தில் போய் நம்ம ஆதி வந்து பின்னாடி நின்று அப்படியே மறைஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழை பார்த்தோன்னே, ஏ எங்கடி உங்களோட ஃப்ரெண்டை அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்காங்க. என் ஃப்ரெண்டு எனக்கு எப்படி தெரியும், பின்னாடி ஒரு ஆள் இருக்கார், அவங்களே பார்த்து கேளு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பின்னாடி டக்குன்னு திரும்பி பார்க்காங்க. பின்னாடி ஆதி இருக்கார். ஆதியை பார்த்தோன்னே பாரதிக்கு பயங்கரமான வெக்கம் வந்துடுது. ஆதிக்கும் பயங்கரமான ஒரு ஒரு சையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு லவ் சாங்கெல்லாம் போடுறாங்க. ரெண்டு பேருமே கண்ணு கண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி பாரதி வாங்க லேட் ஆயிடுச்சு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு ரெண்டு பேரும் போகிற மாதிரி காட்டுறாங்க. மேலே இருந்து பார்த்தா நம்ம துரை இறங்கி வராரு. துரையை பார்த்தோன்னே நம்ம ஆதிக்கு வந்து பயங்கரமான கோவம் கடுக்கடுன்னு வந்துருச்சு. முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
பார்த்த உடனே நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி கொஞ்சம் எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவனை யார் பாரதி இங்கே கூட்டு வந்தா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து கோவப்படுறாங்க. இல்லை அதாவது சடங்கு சம்பிரதாயத்துக்கு தான் கூட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. அப்படி என்ன சடங்கு இவன் செய்ய போகிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி கேட்குறாங்க. இல்லை கருப்பசாமி வந்து வாசு மேலே தான் இறங்கி ஆடுவார், இந்த வட்டம் வாசு இல்லை இல்லை அதனால தான் அவர் கூட்டு வந்திருக்காரு, அத்தை தான் கூட்டு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க, ஒருத்தனை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சி வச்சுருக்கோம், அவன் இப்போ இறங்கி வந்து குடும்பத்தோடு சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லா இல்லை, இவன் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அவரை அனுப்பி விட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து எப்படியோ பாரதி சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டே போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்துக்கிட்டு பார்த்தா மணி அறிவு பேசிக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. என்னையா உங்கள் மச்ச உங்கள் மூளை இல்லாத மச்சான் கூட சுற்றிக்கிட்டு அலைகிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவனை வேற கூட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அறிவு கேட்காங்க. நான் கூட்டு வரல, எல்லாம் எங்கள் அத்தை என் பொண்டாட்டி தான், அவங்களுக்கு வந்து அவனை எப்படியா வீட்டுக்குள்ளே சேர்க்கணும், அதுக்காக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா துரை உட்காந்து அருவாளை தீட்டிகிட்டு இருக்காரு. விறுவிறுன்னு போய் மணி போய் அந்த அருவாளை பிடிங்கிட்டு, அருவாளை ஏன்டா தீட்டுற, தேவைப்படுறப்ப எடுத்தால் போதும், தேவையில்லாத நேரத்தில் அருவாவோட சுற்றிக்கிட்டு இருந்தேன்னா உன் மேலே டவுட் வந்துடும், பிறகு பார்த்துக்கோ உன்னை தூக்கி உள்ளே வச்சிட போகிறாங்க, கையும் களவுமாக பிடிச்சிக்கிட்டு உன்னை உள்ளே வச்சுட்டாங்கன்னா பிறகு இன்னும் களி தான் திங்க போகிற, பேசாமல் இருடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் மணியை வந்து தனம் கூப்பிட்றாங்க. என்னங்க இங்கே வாங்கன்னு சொன்னோடனையும் பேசிக்கிட்டு இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணி போயிடுறாரு. அதுக்கடுத்து வந்து நம்ம துரையும் அறிவும் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. என்ன சார் உங்களை பற்றி எல்லாம் தெரியும், இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரியும், நீங்கள் எல்லாம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவர் இருக்கார்ல நம்ம துரை சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அறிவு வந்து ஆமாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே எல்லாம் தெரியும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்கள் மச்சான் தான் சார் இதுக்கு தடையாக இருக்கார், உங்கள் மச்சான் அடிக்கடி நம்ம வீட்டில் கிராஸ் ஆகிக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாரு. என்ன கிராஸ் ஆனால் அவனால் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது கரெக்டு தான் சார், அவர் மந்திரவாதி, அவரை ஒன்றும் சதைய முடியாது, ஆனால் மந்திரவாதியோட உயிர் வந்து ஒரு கிளியில் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த கிளி அந்த நிற்கிது பாருங்க அப்படின்னு பாரதியை காட்டுறாங்க. பார்த்தோன்னே அந்த கிளியோட கதையை முடிச்சிட்டா மந்திரவாதி ஒன்றுமே கிடையாது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அறிவு கேட்காங்க. ஆமாம் அந்த கிளியோட கதையை நான் முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா முடிச்சிருவியா அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு கேட்காரு. ஆமாம் கண்டிப்பாக முடிச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி நீ முடிச்சிட்டேன்னா உனக்கு தேவையானதை நான் நான் தாரேன், உனக்கு வந்து சாகுற வரைக்கும் நீ வீட்டில் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நான் காசு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் போட்டு தள்ளின பிறகு என்னை கொண்டு போய் களி திங்க வச்சுருவாங்க ஜெயிலுக்குள்ளே, அதுக்கடுத்து இதுக்கு வந்தால் என்ன வரலைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ போட்டு மட்டும் தள்ளு, உனக்கு நான் ஆறு மாதத்துல வெளியே எடுத்து உனக்கு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா முடிச்சிருவோம் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து துரை சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே மணி வந்துடுறாரு. என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடே வந்து முடிச்சிடுறாங்க.